எல்லாருக்கும் வணக்கம். மீண்டும் Maavilai channel மூலியமா எல்லாரையும் சந்திக்கிறதுல எனக்கு மிக்க மகிழ்ச்சி. வாங்க இன்னைக்கு 2 மினிட்ஸ்ல kara chutney எப்படி செய்யறதுன்றத பார்க்கலாம். அதுக்கு தேவையானது 2 வெங்காயம் நல்லா நறுக்கி எடுத்துக்கலாம். ஒரு தக்காளி அதே மாதிரி வெங்காயம் மாதிரியே இதையும் நறுக்கி எடுத்துக்கலாம். 2 காஞ்ச மிளகா, 4-5 பல்லு பூண்டு, தேவையான அளவு உப்பு. இப்ப நான் சொல்றது எல்லாமே 2 பேருக்கு தேவையான ஐட்டம் மட்டும்தான். இந்த மாதிரி மிக்சியில போட்டு நல்லா மைய அரைச்சி எடுத்துக்கிட்டோம்னா ஒரு வாணலை எடுத்து வச்சு அதுல 2 ஸ்பூன் எண்ணெய் விட்டுக்கலாம். எண்ணெய் நல்லா காஞ்சதுக்கு அப்புறம் கொஞ்சோண்டு கடுகு, ஒரு 4 உளுத்தம் பருப்பு, 4-5 உளுத்தம் பருப்பு போட்டுக்கலாம். அது பொன்னிறமா வறுத்த உடனே கொஞ்சம் கருவேப்பிலை போட்டு அது பொரிஞ்ச உடனே நம்ம அரைச்சி வச்சிருக்கோம் இல்லையா, அந்த கார சட்னியை ஊத்தி கொதிக்க வச்சு இறக்குனோம்னா சூப்பரான kara chutney தயாராயிருச்சு. பாத்தீங்களா எப்படி இருக்கு? இதை தோசையோட வச்சு சாப்பிடும்போது ஆஹா, அருமையான kara chutney. நீங்களும் வீட்டுல முயற்சி பண்ணி பாருங்க. கமெண்ட்ல சொல்லுங்க எப்படி இருந்ததுன்னு. நன்றி.